நம்ம போட்ட சில வீடியோஸில் வந்து அதில் கேள்விகள் கேட்டிருக்காங்க. பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைந்து விட்டால் SIPஆல் லாபம் தர முடியுமா? விஜய் கார்த்திக் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. ஸோ பங்குச்சந்தை வீழ்ச்சி அடையும் போது நீங்கள் SIPயில் போட்டிருந்தாலும் சரி, சமீபத்தில் SIPயில் போட்டிருந்தாலும் சரி, பல்கில் போட்டிருந்தாலும் சரி, எல்லாமே வந்து லாஸில் தான் இருக்கும், நஷ்டத்தில் தான் இருக்கும். மார்க்கெட்டு விழுந்துக்கிட்டே இருக்கையில் உங்களுடைய முதலீடு வந்து லாபத்தை தருவதற்கு சான்சஸே கிடையாது. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில். இப்போ டெட் மியூச்சுவல் ஃபண்டுகளில் போட்டிங்கன்னா பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும், அதை பற்றி கவலை இல்லை. உங்களுடைய இன்னும் டெட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு 6.5%, 7%, 7.5% அந்த ரேஞ்சில் உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா டெட் மியூச்சுவல் ஃபண்டுகளுக்கும் பங்குச்சந்தைக்கும் சம்மந்தம் இல்லை. அதே மாதிரி கோல்டு மியூச்சுவல் ஃபண்டுகள், சில்வர் மியூச்சுவல் ஃபண்டுகள் அவற்றிற்கும் நமது பங்குச்சந்தைக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ இது எல்லாமே வந்து மியூச்சுவல் ஃபண்ட்னா எல்லாமே ஒன்று அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்டுகளுக்குள்ளே பல முதலீடுகள் இருக்கின்றன. இன்னும் உங்களுக்கு பங்குச்சந்தை சார்ந்தது அதிகமாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் முதலீடு பண்ணுறாங்க. கடன் சந்தை சார்ந்தது டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு சொல்லுவோம். கோல்டு, சில்வரு, ஃபாரின் ஃபண்ட்ஸு எல்லாமே இருக்கிறது. சார் எனக்கு ஏஜ் 35, நான் எப்படி, எவ்வளவு, எந்த சிஸ்டத்தில் SIP பண்ணணும்? நான் வந்து ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், 16,000 ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். And I am a single parent. என்னுடைய டாட்டர் வந்து 9th standard படிக்கிறாங்க. நான் லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து அப்படின்னு கலா ரேவதிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து இப்போ உங்களுடைய ஓவரால் சேலரியில் எவ்வளோ உங்கள் வீட்டு தேவைக்கு எவ்வளோ வச்சுக்கணும்னு பாருங்கள். அது போக மீதி இருக்கிற பணத்தை வந்து ஒரு 1000மோ 2000மோ 3000மோ எவ்வளோ இருக்குதோ ஓகே, அதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் லாங் டேர்முக்கு போட போகிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 5 மினிமம் ஒரு 5 இயர்ஸு, the higher the better. எவ்வளோ இன்னும் அதிக நாட்கள் கொடுக்குறீங்களோ அவ்வளோ நல்லது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஒரு மல்டி கேப் ஃபண்ட் மாதிரி போய்க்கலாம். மல்டி கேப் ஃபண்டில் போட்டுட்டு அது மினிமம் ஒரு 5 வருஷம் டைம் ஹொரைசான் இருக்குன்னா SIPயில் மல்டி கேப் ஃபண்டில் போய்க்குங்க. Multi cap over period of time இந்த ஃபண்டுகள் வந்து ஒரு நல்ல இன்னும் உங்களுக்கு வருமானத்தை தரும். இந்த மல்டி கேப் ஃபண்டுகளில் வந்து சின்ன கம்பெனி, பெரிய கம்பெனி, நடுத்தர கம்பெனி எல்லா ஷேர்லையும் சேர்த்து முதலீடு பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் தனித்தனியாக போய் முதலீடு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு லாங் டேர்முக்கு போடையில் multi cap funds are good. Sandhya அப்படிங்கிறவங்க வந்து நாங்கள் இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறோம். ஸோ நான் ஒரு வீடு வாங்கணும் அல்லது கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அல்லது SIPயில் போடுறது எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து நான் எல்லாருக்கும் ஒரு காமனான பதிலாக சொல்ல முடியாது. உங்களை பற்றின முழு விவரம் தெரியாத வரைக்கும் நம்மளால் ஒன்றுமே சொல்ல முடியாது. இன் ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா, இன்னும் ரொட்டி கப்படா மக்கான்போம்.
ஸோ சாப்பாடு, உணவு, உடை, இருப்பிடம், இது 3மே வந்து எசென்ஷியல், எல்லாருக்குமே எசென்ஷியலு. ஸோ இது அடிப்படை தேவை. அதனால் உணவு, உடைக்கு அப்புறம் இருப்பிடம் வந்து அவசியமாகிறது. ஸோ ஒரு இருப்பிடத்தை வாங்கிக்கிறதுல தப்பு இல்லை. அதே இது இப்போ நீங்கள் ரொம்ப யங் ஏஜாக இருந்தீங்கன்னா இருப்பிடத்தை வந்து அந்த வீடை வந்து கொஞ்சம் நாள் கழித்து வாங்கலாம். ஒரு 35 வயசு 40 வயசு ஆகல வாங்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு 35 40 45 வயசு ஆகிடுச்சு அப்படின்னா house becomes a priority. So அதனால் ப்ராபப்ளி அது ஒரு எசென்ஷியல் ஐட்டம் அப்படிங்கிறதுனால வீடை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வீடு ஆல்ரெடி ஒரு வீடு வச்சுருக்கவங்க திருப்பி ரெண்டாவது வீடு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. வீடே இல்லாதவங்க டெஃபினட்டாக வீட்டுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுக்கலாம். சதீஷ் பாபு அப்படிங்கிறவர் வந்து, sir Japan share market 20 year low போன மாதிரி இந்தியன் ஷேர் மார்க்கெட்டு 20 இயருக்கு லோ போயிருச்சுன்னா மியூச்சுவல் ஃபண்ட் SIP மணி எல்லாம் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னா அது மாதிரி இப்போ பிரச்சனை, அது மாதிரி சமயங்களில் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ லைக் நம்ம ரெண்டு வகையில் நம்ம எந்த ப்ராப்ளத்தையும் அப்ரோச் பண்ணலாம். ஒன்று வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் சக்ஸஸ் ரேட்டு, ஒன்று வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் ஃபெயில்யூரு. ஸோ இப்போ வந்து இந்தியன் மார்க்கெட் வந்து 20 வருஷம் கண்டினியூஸாக டவுனாக போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ப்ராபப்ளி ஒரு 1% சொல்லலாம் அல்லது 2% சொல்லலாம். பட் இந்தியன் மார்க்கெட் வந்து அடுத்த 20 வருஷத்தில் நல்ல சூப்பர் டூப்பராக மக்களுக்கு சம்பாரித்து கொடுக்கும் அப்படிங்கிற ப்ராபபிலிட்டி வந்து கிட்டத்தட்ட 97%, 98%. ஸோ இப்போ நம்ம லோ ப்ராபபிலிட்டியை பார்த்து முதலீடு செய்யாமல் இருக்கலாம், ஹை ப்ராபபிலிட்டியை பார்த்து முதலீடு செய்யலாம். நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு. அது மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு, அது மாதிரி நடக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம ரோட்டில் பைக் ஓட்டிகிட்டு போகிறோம், நம்ம எப்போ வேணாலும் இறக்கலாம். நம்ம கார் ஓட்டிகிட்டு போகிறோம், ஆக்சிடெண்ட் ஆகி எப்போ வேணாலும் இறக்கலாம். ஃப்ளைட்டில் போகிறவங்களே இறக்குறாங்க. பட் ப்ராபபிலிட்டி என்ன அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ நம்ம நீங்கள் கம்பேரிட்டிவ்லி பைக்கில் போகிறத விட ஃப்ளைட்டில் போனீங்கன்னா ப்ராபபிலிட்டி ஆஃப் டெத்து வந்து லோ. அதே மாதிரி தான் இங்கேயும் மியூச்சுவல் ஃபண்டுகள்லையும் இந்தியா வந்து அடுத்த 20 வருஷத்துக்கு தோக்க போகிறது, இந்தியன் மார்க்கெட்ஸ் எல்லாம் ரொம்ப டவுனாக இருக்க போகிறது அப்படிங்கிற வந்து ப்ராபபிலிட்டி வந்து லோ, ரொம்ப ரொம்ப வெரி வெரி லோன்னு சொல்லுவேன். ஸோ அதனால் அதை நினச்சி கவலைப்படாமல் பிரைட்டர் சைடை, இந்தியன் எக்கானமியில் உள்ள பிரைட்டர் சைடை பார்த்து நம்ம வந்து நீங்கள் முதலீடு செஞ்சுக்கோங்க. அட் the same time நீங்கள் கன்சர்வேட்டிவாக இருந்தீங்கன்னா மேபி 50-50 பண்ணிக்கோங்க. 50% வந்து கன்சர்வேட்டிவ் கவர்மெண்ட் பாண்ட்ஸில் வச்சுக்கோங்க, 50% வந்து ஈக்விட்டியில் வச்சுக்கோங்க. Or whichever ratio, I leave it to your decision. அதை நீங்கள் அந்த அந்த ரேஷியோவை அக்கார்டிங்லி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த ரேஷியோ வந்து நம்ம ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும், எந்த ரேஷியோவில் ரிஸ்க் எடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸை பொறுத்து நம்ம எடுக்க வேண்டிய முடிவு. அதை வந்து நீங்கள் எடுத்துக்கங்க.
அடுத்து முத்துக்குமார் அப்படிங்கிறவர் வந்து ஏஎம்சி சிப்புன்னு கேட்டிருக்காரு. ஏஎம்சினா asset management company, asset management company சிப்புன்னு கேட்டிருக்காரு. Only AMC SIP option available வந்து மோத்திலால் நஸ்டாக் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டில் தான். Is it good to go with AMC SIP அல்லது pros and cons of AMC SIP என்னென்னு கேட்குறேன். ஏஎம்சி சிப்புன்னு ஒன்றும் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு கிடையாது. வேறு ஏதோ அவர் கேட்க நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ராபப்ளி வந்து இது வந்து நீங்கள் சிப்பா நீங்கள் ஃபாரின் இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸை பற்றி கேட்டீங்க அப்படின்னா, ஏன்னா மோத்திலால் ஓஸ்வால் நாஸ்டாக் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸில் வந்து சில ஏஎம்சிஸ் வந்து sip எடுத்துக்கிறாங்க அல்லது அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிக்கிறாங்க. நிறைய ஏஎம்சிஸில் வந்து வாங்குறதில்ல. அது அப்பப்போ நேரங்காலங்களுக்கு ஏற்றாற் போல் மாறுபட்டு கொண்டு இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு வந்து வித்தின் the limit இருந்தாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, மோர் தேன் லிமிட் இருந்தாங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ நீங்கள் எந்த ஃபாரின் ஃபண்டை போடுறதுக்கு முன்னால் அந்த ஃபாரின் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுட்டு போட்டுக்கோங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.